வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நான்கு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். திருநெல்வேலியில் பிஜேபியின் மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா இன்று மாலை உரையாற்றுகிறார். தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நூற்றி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் மிகப்பெரிய பங்களிப்பு வழங்கும் என்று இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதிக்கு இந்தியாவின் சித்தார்த் ராவத் முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நான்கு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். பீகார் மாநிலம் கயாவில் பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்களை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் வளர்ச்சியை இலக்காக கொண்டு மத்திய அரசு செயலாற்றி வருவதாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் துல்லிய தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார். தீவிரவாத குற்றவாளிகளுக்கு அவர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். மத்தியிலும் மாநிலத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியால் பீகார் வேகமாக வளர்ச்சி பெற்று வருவதாக குறிப்பிட்டார். திருநெல்வேலியில் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் மாநாடு பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா தலைமையில் இன்று நடைபெறுகிறது. தச்சநல்லூரில் நடைபெறவுள்ள இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க இன்று மாலை நெல்லை வரும் திரு அமித்ஷா வாக்குச்சாவடி முகவர்கள் மத்தியில் உரையாற்றுகிறார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நெல்லை மண்டலத்துக்குட்பட்ட திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளில் இருக்கும் இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மாநாடு இன்று மாலை நெல்லை தச்சநல்லூரில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கு பெற உள்ளனர். இதற்கான முன்னேற்பாடு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. மேலும் மாநாடு நடக்கும் பகுதியில் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் வருகையொட்டி நெல்லை மாநகர் பகுதி முழுவதும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
ஐநாவின் அமைதி நிலைநாட்டும் இயக்கங்களில் இந்தியா மிகப்பெரிய பங்காற்றுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் மகளிர் ராணுவ அதிகாரிகளிடையே இன்று உரையாற்றிய அவர், இந்த அமைதி நிலைநாட்டும் இயக்கங்களில் பெண்கள் ஈடுபட இந்தியா ஆதரவளிப்பதாக கூறினார். பாலின சமத்துவ இடைவெளியை களைவதற்கான வலுவான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறிய அமைச்சர், முப்படைகளில் மகளிரின் பங்களிப்பை அதிகரிப்பதோடு கடினமான சூழல்களில் அமைதியை நிலைநாட்ட பெண் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவதாக சுட்டிக்காட்டினார். மகளிரை முன்னிலைப்படுத்தவும் பணிகளில் சம வாய்ப்பு அளிப்பதையும் மத்திய அரசு தொடர்ந்து உறுதி செய்வதாக குறிப்பிட்டார்.
வேற்றுமையிலும் சமத்துவத்திலும் நீடித்த அமைதியை ஏற்படுத்தி உள்ளடக்கிய தலைமைத்துவத்தை முன்னெடுத்துச் சென்று சமத்துவமிக்க சமூகத்தை உருவாக்க ஐநா உள்ளிட்ட நாடுகளுடன் இணைந்து இந்தியா செயலாற்றும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் உறுதியளித்தார். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட ஐந்து முக்கிய மசோதாக்கள் காலனி ஆதிக்கத்தின் கடல்சார் கொள்கைகளை புறந்தள்ளி நீல புரட்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். இதன்படி கடலில் சரக்கு போக்குவரத்து, கடலோர கப்பல் கட்டுமானம், கடல் வணிகம், இந்திய துறைமுகம், சரக்கு ஆவண பட்டியல் போன்றவற்றை முன்னிறுத்தும் இந்த ஐந்து மசோதாக்கள் மூலம் கடல் மாசு குறைவதோடு தளவாட போக்குவரத்து செலவும் வெகுவாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய துறைமுக சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிறைவேற்றப்பட்டுள்ளதால் சிறிய துறைமுகங்கள் மேலாண்மைக்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதோடு கடல் நிலையிலான பிரச்சனைகளுக்கு மாநிலங்கள் அளவிலேயே தீர்வு காணவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சீனாவின் டியான்ஜின் நகரில் இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ள ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்பது இந்தியா சீனா இடையிலான இருதரப்பு உறவிற்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என்று இந்தியாவிற்கான ரஷ்ய தூதர் ஷூ பெய்ஹாங் தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் இதனை தெரிவித்துள்ள அவர், அண்மையில் சீனாவில் நடைபெற்ற இருபத்தி நான்காவது சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையில் எட்டப்பட்ட பத்து அம்சங்களின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். டெல்லியில் தெரு நாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தப்பட்டு அதன் வசிப்பிடங்களிலேயே மீண்டும் விடப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. தெரு நாய்களை காப்பகங்களில் அடைக்கப்பட வேண்டும் என்ற முந்தைய தீர்ப்பை மாற்றி அமைத்து நீதிபதிகள் விக்ரம்நாத் தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதேவேளையில் ராபிஸ் வைரஸால் பாதிக்கப்பட்டு ஆக்ரோஷமாக திரியும் நாய்கள் காப்பகங்களில் வைக்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பொது இடங்களில் நாய்களுக்கு உணவு வழங்க கட்டுப்பாடுகள் விதித்துள்ள நீதிமன்றம் நாய்களுக்கு உணவு வழங்க தனியிடங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. தெரு நாய்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒருமித்த கொள்கையை உருவாக்க மாநில அரசுகளும் யூனியன் பிரதேசங்களையும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நூற்றி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநிலம் முழுவதும் பல்வேறு கட்டிடங்களை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து இன்று காணொலி மூலம் திறந்து வைத்தார். முன்னதாக சுகாதாரத்துறையின் கீழ் பல்வேறு பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். திருச்சியின் மையப்பகுதியில் செயல்படும் காந்தி மார்க்கெட் அதே இடத்தில் தொடர்ந்து இயங்கும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியிருக்கிறார். பூவாளூரில் புதிய பேரூராட்சி அலுவலக கட்டிடத்தை இன்று திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த காய்கறி சந்தையை மாற்றப்போவதாக வெளியாகும் தகவல்கள் தவறானவை என்று கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் மிகப்பெரிய பங்களிப்பு வழங்கும் என்று இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் கூறியுள்ளார். புதுடில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய கூட்டத்தில் தொடக்க உரையாற்றிய அவர், வான்சுற்று பாதைகளில் செயற்கைக்கோள்களை இணைப்பது, பிரிப்பது போன்ற தொழில்நுட்ப திட்டங்களை மேற்கொள்ளும் நான்கு நாடுகளில் ஒன்றாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றார். நிலவு சுற்றுப்பாதையில் உள்ள சிறந்த புகைப்பட கருவி நம் நாட்டைச் சேர்ந்தது என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா வெற்றிகரமாக மேற்கொண்ட சர்வதேச விண்வெளி பயணத்தில் இஸ்ரோவின் வெற்றி குறித்தும் திரு நாராயணன் எடுத்துரைத்தார். இதனிடையே திரு நாராயணன் சுபான்ஷு சுக்லாவுடன் இணைந்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை இன்று புதுடில்லியில் சந்தித்தார். குடியரசுத் தலைவரிடம் சுபான்ஷு சுக்லா தமது விண்வெளி பயண அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். இணையதள விளையாட்டுகள் ஒழுங்குமுறை மசோதா நாடாளுமன்றத்தில் நேற்று நிறைவேறியது. மின்னணு விளையாட்டுகளையும் இணையதளத்தின் சமூக விளையாட்டுகளையும் ஊக்குவிக்கும் அதே வேளையில் பணம் சார்ந்த ஆபத்தான ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகள், விளம்பரங்கள், அது சார்ந்த பண பரிவர்த்தனைகளை தடை செய்ய இம்மசோதா வழிகோலுகிறது. இந்த மசோதா மாணாக்கரை ஆன்லைன் சூதாட்டங்களிலிருந்து பாதுகாப்பதாக திருச்சி மாவட்டம் கருத்த கோடங்கிப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியர் திருமதி எழிலரசி தெரிவிக்கையில்,
ஆன்லைன் கேமிங் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு சட்டம் என்ற இந்த மசோதாவின் கீழ் பணம் வைத்து விளையாடும் அனைத்து கேமிங் பரிவர்த்தனைகளும் தடை செய்யுது. இளைஞர்கள் அடிமையாவதை தடுக்கிறது தான் இந்த மசோதாவோட முக்கியத்துவமே. இன்னும் பிற வகையான ஆன்லைன் கேம்களுக்கும் கட்டுப்பாடுகளை கொண்டு வரப்போகுதுங்க இந்த மசோதா. இந்த மசோதா இ ஸ்போர்ட்ஸ் கல்வி மற்றும் சமூக விளையாட்டுகளை ஊக்குவிச்சு ஒழுங்குபடுத்துது. இளைஞர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை சமூக பொருளாதார பாதிப்புகளிலிருந்தும் பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டது. மாணவ சமுதாயத்தை ஆன்லைன் அழிவின் பாதையிலிருந்து மீட்டெடுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.
உதகை தாவரவியல் பூங்கா அருகே குடியிருப்பு பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் சிறுத்தை மற்றும் கரடியை பிடிக்க நவீன தானியங்கி கேமராக்களை பொருத்தி வனத்துறையினர் கண்காணித்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உதகை அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வண்ணாரப்பேட்டை, கிளன்ராக் காலனி, பூங்கா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாகவே சிறுத்தை குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி வருகிறது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே உதகை தாவரவியல் பூங்கா அருகே குடியிருப்பு பகுதிகளில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட வனத்துறையினர் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தானியங்கி கேமராக்களை பொருத்தி சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். தாவரவியல் பூங்கா அருகில் இரவு நேரத்தில் கடைகளை சேதப்படுத்திய கரடியால் வணிகர்கள் அச்சமடைந்துள்ளனர். கரடி நடமாட்டம் உள்ள இடத்திலும் தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பதியில் ஆவணி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தாய்லாந்தில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதிக்கு இந்தியாவின் சித்தார்த் ராவத் முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற காலிறுதியில் அவர் இங்கிலாந்தின் மேக்ஸ் பாக்ஸினை இரண்டு ஆறு, ஆறு ஒன்று, ஆறு ஒன்று என்ற செட்களில் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நான்கு கோடிக்கும் மேற்பட்ட ஏழை எளிய குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். திருநெல்வேலியில் பிஜேபியின் மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான திரு அமித்ஷா இன்று மாலை உரையாற்றுகிறார். தமிழ்நாட்டில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் நூற்றி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பல்வேறு கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். வளர்ச்சியடைந்த பாரதத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் மிகப்பெரிய பங்களிப்பு வழங்கும் என்று இஸ்ரோ தலைவர் திரு வி நாராயணன் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதிக்கு இந்தியாவின் சித்தார்த் ராவத் முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.